எல்லாருக்கும் வணக்கங்க. செக்கெண்ணெய் தொழில் பண்ணலான்னு இருக்கீங்களா? இல்லை செக்கெண்ணெய் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மிஷின் மெயின்டெனன்ஸ்லாம் நாமளே பண்ணிக்கிறது நல்லதுங்க. ரெண்டு மிஷினும் பிரேக் டவுனுங்க. பிரேக் டவுனாக சிவியரான பிரேக் டவுனுங்க. ஏன்னா மிஷினோட பாட்டத்தில் பேரிங் போயிடுச்சுங்க. இந்த மிஷினோட இந்த கீழ் பகுதியில் இருக்கிற இந்த க்ரௌண்ட் பின்னில் வர பேரிங் போயிடுச்சுங்க. ஃபுல்லாக மிஷினை கழட்டி பேரிங் வாங்கிட்டு வந்து மாட்டி இப்போ செட் பண்ணி ஓட்டிட்டோம். ஓடுதுங்க. இன்னும் சாம்பிள் என்ன ஆட்டி பார்க்கணும். இந்த மிஷினுக்கு வெல்டு போயிடுச்சு. அதையெல்லாம் ஃபுல்லாக பிரித்து கொடுத்துருக்கோம். ஓரளவுக்கு நாங்களே வேலை செஞ்சு பழகிட்டோங்க, பழகிட்டுருக்கோம். பட் என்னென்னா ஓரளவுக்கு ஹார்டான ஒர்க்குங்க. ஆனாலும் நம்ம பண்ண முடியும். நம்ம மெக்கானிக்கை பார்த்துருந்தோம்னா பார்த்துட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், போன வாரம் 4 நாளில் ஓட்ட முடியல. இப்போது இன்றைக்கி ரெண்டாவது நாளுங்க. ஸோ 5 நாள் ஆட்டலைங்க. 10 நாள் ஆட்டலைன்னா நம்ம ப்ரொடக்ஷன் என்ன ஆகுங்க? எண்ணெய் வந்து ஸ்லோவான ப்ராசஸ்ஸுங்க. அதனால் சில வேலைகளை நாமளே பழகினா நல்லதுங்க. செக்கெண்ணெய் தொழிலில் இந்த மாதிரி விஷயங்களும் பழகணுங்க. நன்றிங்க.